கர்ப்பகாலத்தில் மனநிலை மாற்றங்கள் ஏன் நிகழ்கின்றன? எப்படி மேலாண்மை செய்வது? கர்ப்பம் என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் மிகவும் உற்சாகமான மற்றும் நிறைவான காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் அது நம்ப முடியாத அளவிற்கு மன அழுத்தமாகவும் இருக்கும். கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிப்பது தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு அவசியம். போதுமான தூக்கம். கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிக்க போதுமான தூக்கம் மிகவும் முக்கியமானது. கர்ப்பம் உங்கள் தூக்க முறைகளை சீர்குலைக்கலாம். மேலும் இரவில் வசதியாக இருப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இருப்பினும் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க போதுமான ஓய்வு பெறுவது அவசியம். ஒரு வழக்கமான தூக்கத்தை உருவாக்க முயற்சிக்கவும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பகலில் தூங்கவும். நீங்கள் உறங்கும் சூழல் வசதியாக இருப்பதை உறுதிப்படுத்திக் உடற்பயிற்சி. கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை சமாளிக்க உடற்பயிற்சி ஒரு சிறந்த வழியாகும். வழக்கமான உடற்பயிற்சி உங்களுக்கு நன்றாக தூங்கவும், பதட்டத்தை குறைக்கவும், உங்கள் ஒட்டுமொத்த மனநிலையை மேம்படுத்தவும் உதவும். இருப்பினும் எந்தவொரு உடற்பயிற்சி திட்டத்தையும் தொடங்குவதற்கு முன் உங்கள் சுகாதார வழங்குநரிடம் பேசுவது அவசியம். யோகா, நடைபயிற்சி மற்றும் நீச்சல் போன்ற குறைந்த தாக்க நடவடிக்கைகள் கர்ப்ப காலத்தில் பாதுகாப்பானவை ஆகும். மேலும் சுறுசுறுப்பாக இருக்கவும் மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும் சிறந்த வழியாகும். தளர்வுக்கான பயிற்சி. தளர்வு நுட்பங்களை பயிற்சி செய்வது கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிக்க ஒரு சிறந்த வழியாகும். ஆழ்ந்த சுவாசம், தியானம் மற்றும் முற்போக்கான தசை தளர்வு போன்ற நுட்பங்கள் உங்களுக்கு ஓய்வெடுக்கவும் பதட்டத்தை குறைக்கவும் உதவும். இந்த நுட்பங்களை பயிற்சி செய்ய ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மன அழுத்த அளவுகள் கணிசமாக குறைவதை நீங்கள் உணரலாம். அன்புக்குரியவர்களுடன் இணைந்திருங்கள். பிரியமானவர்களுடன் தொடர்பில் இருப்பது கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிப்பதற்கான இன்றியமையாத அம்சமாகும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உணர்ச்சிபூர்வமான ஆதரவை வழங்கலாம். மேலும் கர்ப்பத்தின் சவால்களை சமாளிக்க உங்களுக்கு உதவலாம். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பில் இருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் போது உதவி கேட்க பயப்பட வேண்டாம். ஆரோக்கியமான உணவு. கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிக்க ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது அவசியம். நன்கு சமநிலையான உணவு உங்கள் மனநிலை மற்றும் ஆற்றல் நிலைகளை சீராக்க உதவுகிறது. மேலும் ஆரோக்கியமான கர்ப்பத்தை ஆதரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களை உங்கள் உடலுக்கு வழங்குகிறது. நிறைய பழங்கள் மற்றும் காய்கறிகள், முழு தானியங்கள், புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளை சாப்பிடுங்கள். மேலும் பதப்படுத்தப்பட்ட மற்றும் சர்க்கரை உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தூண்டுதல்களில் சில உணவுகள், செயல்பாடுகள் அல்லது நபர்கள் இருக்கலாம். உங்கள் மன அழுத்தத்தை தூண்டுவது குறித்து கவனம் செலுத்துங்கள். மேலும் அந்த சூழ்நிலைகளை தவிர்க்க அல்லது நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்கவும். ஆதரவை பெறுங்கள். கர்ப்ப காலத்தில் நீங்கள் அதிக அளவு மன அழுத்தத்தை அனுபவித்தால் தொழில்முறை ஆதரவை பெற தயங்க வேண்டாம். ஒரு சிகிச்சையாளர் அல்லது ஆலோசகர் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை நிர்வகிக்க சமாளிக்கும் உத்திகளை உருவாக்க உங்களுக்கு உதவ முடியும். கர்ப்பிணி பெண்களுக்காக நிபுணத்துவம் பெற்ற ஒரு மனநல நிபுணரிடம் உங்கள் சுகாதார வழங்குனர் உங்களை பரிந்துரைக்கலாம். கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை நிர்வகிப்பது தாய் மற்றும் குழந்தை இருவரின் ஆரோக்கியத்திற்கும் நல்வாழ்விற்கும் அவசியம்.
போதுமான தூக்கம், தவறாமல் உடற்பயிற்சி செய்தல், ஓய்வெடுக்கும் உத்திகளை பயிற்சி செய்தல், அன்புக்குரியவர்களுடன் தொடர்பில் இருத்தல், ஆரோக்கியமான உணவு உண்பது, தூண்டுதல்களை தவிர்ப்பது மற்றும் ஆதரவை தேடுவதன் மூலம் நீங்கள் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைத்து ஆரோக்கியமான மற்றும் நிறைவான கர்ப்பத்தை அனுபவிக்க முடியும்.